Hi, welcome to our channel Deva's food bommi's vlog. இன்றைக்கி என்ன ஒரு ரெசிபினா, கடலை பருப்பு முட்டை வச்சு தான் ஒரு குழம்பு ரெசிபி பண்ணிவிட்டு குழம்பா வைக்க போகிறேன். ஏன்னா இந்த ரெசிபி வந்து செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது நம்ம குழம்பு வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை குழம்புல போட்ட பிறகு குழம்பா குழம்புல ஊற்றியும் சாப்பிட்லாம். நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்றதை சொல்கிறேன். என்னென்ன எடுத்துருக்கேன்றதை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கடலப்பருப்பு வந்து இது ஒரு அழாக்கு, இது வந்து இரநூறு கிராமு. இதில் வந்து என்னென்னா நான் முக்கால் அழாக்கு எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் கரெக்டாக இரநூறு கிராம் பிடிக்கும் இது. இதில் வந்து முக்கால் அழாக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு, அப்புறம் நாலு முட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி, எப்போவுமே யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, புளி வேணும்னா புளி ஆட் பண்ணிக்கலாம் இந்த குழம்புக்கு. புளி வேண்டாம் அப்படின்னா புளி ஸ்கிப் பண்ணிட வேண்டியதான். இதை வச்சு தான் நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். செமையாக இருக்கும். குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செமையாக இருக்கும். நல்ல ஒரு கறி குழம்பு சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். இப்போ வந்து நான் கடலப்பருப்பு போட்டிருக்கேன் இல்லையா, இப்போ நான் கடலப்பருப்பை தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். கடலப்பருப்பு ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நல்லா மிக்சியில் அரைக்க போகிறதுனால நல்லா மையாக அரையணும். அதனால் கடலப்பருப்பு ஊறட்டும். முட்டையும் நம்ம அப்போ தான் தேவை, அரைக்கும் போது தான் நம்மளுக்கு தேவை. இப்போ அதுக்குள்ளே நான் என்ன பண்ண போகிறேன்னா, வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சு குழம்பு தாளித்து விட்டுடலாம். இப்போ வெங்காயம் அரிஞ்சிட்டேன். ஒரு அஞ்சாறு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுட்டு இலை பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து சோம்பு, கடுகு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். கடுகு சேர்க்க போகிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, இவ்வளோதான். இவ்வளோ சோம்பு சிம்மில் வச்சுட்டு அதில் ஒரு மூணு இலை, அப்புறம் பத்து பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு கலரி கலரி விடணும். கலரி விட்டுட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறேன். இப்போ வெங்காயம் ஆட் பண்ண போகிறேன். நறுக்கி வச்ச வெங்காயம், இதில் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் ஒன்று தான் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இவ்வளோ உப்பு போட்டு நல்லா கலரணும். வெங்காயம் ஓரளவு வதங்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன்.
இப்போ தக்காளியும் வெங்காயமும், இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஒன்று ரெண்டு ரெண்டரை கரண்டி கிட்ட மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டு இப்போ நான் என்னென்னா தண்ணி சேர்க்குறேன். இதில் மூணு சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா கிண்டி விட்டு மூடி வைப்போம். மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நம்ம கடைசியாக தான் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ மூடி வச்சாச்சு. இப்போ கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு, கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ கடலப்பருப்பு எடுத்துட்டேன். இதில் என்னென்னா மஞ்சத்தூள். ஏன் மஞ்சத்தூள்னால் நம்ம முட்டை போட போகிறோம் இல்லையா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு. இதில் இப்போ காரத்துக்கு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் வாசனைக்கு இதோ இவ்வளோ உள்ள சோம்பு போட போகிறேன். காரத்துக்கு இந்த பாருங்க கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா அரைக்க போகிறேன். இப்போ இப்போ ஒரு ஓட்டு ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, முட்டை ஆட் பண்ணோம் இல்லையா, ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி. இப்போ நல்லா அரைஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒன்று. இப்போ முட்டையை எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ முட்டையை போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் இதை வேறு பாத்திரத்தில் மாற்ற போகிறேன். அவ்வளோதான். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ என்னென்னா தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு சுட்டு எடுக்கணும். இப்போ தோசை பேன் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மாவு இருக்கு இல்லையா, இது நம்ம என்னென்னா குழி பணியாரம் தட்டில் போட்டு நம்ம குழி பணியாரம் மாதிரி ஊற்றி கூட எடுத்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். இப்போ நான் என்னென்னா சின்ன சின்ன சின்னதாக ஊற்றி எடுக்க போகிறேன்.
இப்போ வேறு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்திங்களா? அவ்வளோதான். இது இது மாதிரியே நம்ம என்ன பண்ணணும், எல்லாமே கொஞ்சம் பெருசாக ஊற்றினா பெருசாக ஊற்றிக்கலாம், எவ்வளோ எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள் பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ரெசிபி. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா தேங்காய் அரைச்சி அதில் ஊற்ற போகிறோம். இப்போ தேங்காய் ஒரு நாலு பத்து தேங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை அதில் ஊற்ற போகிறேன். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே, ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் ஊற்றி ரெண்டு கொதி வந்தோடனே அதை நம்ம எடுத்து சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அதை வந்து இதில் போட போகிறோம். அந்த கடலையும் முட்டையும் சே போட்டு செஞ்ச ரெசிபி, ஆம்லேட்டு, அடை, நம்ம எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பார்த்தீங்களா எடுத்து இப்போ குழம்புல ஆட் பண்ண போகிறேன். குழம்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியாக வைக்கணும். ஏன்னா இது நல்லா குழம்பு இழுத்துரும். அதனால் குழம்ப கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு குழம்பு. எப்படி இருக்குன்னு இந்த ரெசிபி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.